I wish that I could cough out my emotions in a healthy manner.
இல்லை மீந்து போன பொரியை வச்சு சூப்பரான ஒரு பன் தோசை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் இந்த பன் பன் தோசைக்கு இந்த பொரியை வச்சு ஈஸியாக சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக என் குழந்தைங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்தேன். அதை தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க இந்த வீடியோவில் நம்ம பன் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அந்த பவுலில் எங்கள் வீட்டில் நாங்கள் நாலு பேர், அதனால் நாலு பேருக்கு தேவையான ஒரு டு ஒரு நூறு டு நூற்றி ஐம்பது கிராம் அளவு பொரியை பிரித்து எடுத்து நான் இந்த பவுலில் சேர்த்துக்கிறேன். சிசர் வச்சு கட் பண்ணி பொரி பாக்கெட்டை பிரிச்சிடுறேன். பிரித்து நூறு டு நூற்றி ஐம்பது கிராம் அளவு பொரியை பிரித்து நான் இந்த பன் தோசை செய்ய போகிறேன். பாருங்கள், நூறு டு நூற்றி ஐம்பது கிராம் அளவு பொரியை பிரித்து சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், நூறு டு நூற்றி ஐம்பது கிராம் பொரி எடுத்திருக்கேன். இந்த பொரியில் நான் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்து இந்த பொரியை ஊற வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி பொரியை ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது அப்படியே ஊறட்டும். இப்போ நாம் பன் தோசைக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் பன் தோசைக்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேனில் நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். ஆயில் வந்து அதிகம் வேண்டாம், அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு சூடு ஏறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்த உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக பொரியட்டும். நம்ம சேர்த்த உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகா ஒன்று சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா சேர்த்துட்டு நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வறுபடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி ஊற வச்சுருந்த பொரி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இந்த பொரியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மாவு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். ஊறின பொரியை இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் மிக்சி ஜாரில் சேர்த்து பொரியை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் எங்களுக்கு தேவையான அளவு இட்லி மாவு எடுத்திருக்கேன். அந்த இட்லி மாவு இல்லை தோசை மாவு கூட நான் இந்த பொரியை அரைச்ச பொரியை மா பொரி மாவை சேர்த்துக்க போகிறேன். சாரி, இந்த பொரி மாவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நான் ஆல்ரெடி இந்த தோசை மாவில் உப்பு சேர்த்துருந்தேன். அதனால் நான் உப்புலாம் எதுவுமே சேர்க்காம அரைச்ச பொரியை மட்டும் இந்த மாவு கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் நான் இந்த பேனில் வதக்கி வச்சுருந்த வெங்காயத்தையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பன் தோசைக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பன் தோசை எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அடுப்பு பற்ற வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பன் தோசை ஊற்றுறதுக்காக ஆப்பக்கடாய் எடுத்திருக்கேன். ஆப்பக்கடாய் நல்லா சூடு ஏறட்டும். பாருங்கள், கடாய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கிறேன். மாவு சேர்த்துட்டு திரும்பவும் நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து சுற்றி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இந்த ஆப்பக்கடாய் மூடி போட்டு மூடிடுறேன். அடுப்பு வந்து சிம்மிலே தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு பன் தோசை உள்ளே நல்லா வெந்து வரும். அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா மேலே கருகிடும், உள்ளே வேகாது மாவு. அதனால் நம்ம அடுப்பு சிம்மிலே வச்சு தோசை வேக வச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நமக்கு பன் தோசை சூப்பராக வெந்துருச்சு. இதை நம்ம திருப்பிக்கலாம். திருப்பிட்டு திரும்பவும் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு டூ செகண்ட் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பரான பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம திருப்பி எடுத்துக்கலாம்.
ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்த, அதுவும் ரொம்ப டைம் போயிட்டே இருக்கு இல்லையா, அதனால வந்து இப்பவே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த லைவ் செஷனை
மெயினாக இது அடுப்பில் வந்து சிம்மிலே இருக்கணும். அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா வேகும். இல்லைனா ஒரு ரெண்டு பக்கமும் வேகாது, மேலே கருகிடும், உள்ளே வந்து வேகாத இருக்கும் மாவு. அதனால் அடுப்பு சிம்மிலே வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பரான சாஃப்டான மெது மெதுன்னு பன் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பன் தோசையோட வித் கார சட்னி சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த பன் தோசையை நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த கார சட்னியோடு வச்சு கொடுத்தா வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. சூப்பராக கேட்டு வாங்கி திரும்ப திரும்ப சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.